காவிக் கமல கழலுடன் சேர்த்தெனைக் காத்தருளாய் தூவிக் குல மயில் வாகனனே துணை ஏதும் இன்றி தாவிப் படர கொழு கொம்பில்லாத தனிக்கொடி போல் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. இந்த பாடலின் பொருள், இறகுகளுடன் கூடிய குல மயில் வாகனனே துணை ஏதுமின்றி தாவிப் படர கொழு கொம்பு இல்லாத தனிக்கொடி போல் பாவியாகிய எனது தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே, தூய தாமரை திருவடியில் சேர்த்து என்னை காத்தருள்வாய். இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறகுகள்னா ரொம்ப மயிலுக்கு இருக்க இந்த தோகை அழகு வந்து எந்த பறவைக்கும் உலகத்துல இல்லைங்க. அவ்வளோ அழகானது மயில் தோகை. அந்த மயிலோட அழகான தோகையோட இருக்கிற மயிலை குல மயில் வாகனம்னா மயில் வந்து முருகனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒண்ணு, சரிங்களா? அந்த இந்த கொழு கொம்புனா வந்து இந்த ஆணவம் இல்லாத, அதாவது ஆணவம் இல்லாத தன்மை கொண்டது இறையருள். ஆனா நாம வந்து என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒண்ணுமே பண்ணாம எப்ப பார்த்தாலும் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு மனம் சொல்லிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஈகோ நமக்கு. அந்த ஈகோவை எப்படி கட்டுப்படுத்துன்றது நம்மளுக்கு இன்னைய வரைக்கும் தெரியவே இல்லை. நம்மளுக்கு ஈகோ இருக்கான்றதே முதல்ல தெரியல பார்த்தீங்களா? அப் அவ்வளோ மனசு வந்து நம்மள அவ்வளோ பால் பண்ணுது, சரிங்களா? அப்படி இருக்குப்பா எனக்கு மனம். அந்த மனம் ஆடுற ஆட்டம்லாம் அவ்வளோ பயங்கரமா இருக்கு. அதனால தயவு செய்து என்ன பண்ணு, உன்னுடைய தூய தாமரை பாதத்துல என்னை சேர்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.